அணி இலக்கணத்தில் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த தற்குறிப்பேற்ற அணி என்பதை பற்றி பார்க்கலாம். இது எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தாலும் அதில் உள்ள சில குறிப்புகளை மட்டும் பார்ப்பதற்காகத்தான் இந்த வீடியோவில் நான் பதிவேற்றிருக்கின்றேன். தற்குறிப்பேற்றம் என்றால் தன் குறிப்பு ஏற்றம். குறிப்பு என்றால் கற்பனை என்று பொருள். ஒரு கதையை விவரிக்கிற பொழுது, பாடலாக எழுதுகிற போது புலவர் அந்த கதைக்கு ஏற்றவாறு அங்கு இருக்கக்கூடிய பொருளை தனது கற்பனையில் அழகாகவும் மிகவும் அழுத்தமாகவும் அந்த கதை ஓட்டத்தில் கூறுவதுதான் தன் குறிப்பேற்றம், தற்குறிப்பேற்றம் என்று பொருள். அணி இலக்கணத்தை சொல்லக்கூடிய தண்டி அலங்காரம் என்ற நூல் நூற்பா 56இல் இதை பற்றி பேசுகிறது. பெயர் பொருள், அல் பொருள் என இரு பொருளினும் இயல்பின் வினைதிறன் அன்றி அயலொன்று தான் குறித்து ஏற்றுதல் தற்குறிப்பேற்றம் என்று நூற்பா சொல்லுகிறது. பெயர் பொருள் அப்படின்னா அசையாத பொருள், அசையும் பொருள், சாரி. அல் பொருள் அப்படின்னா அசையாத பொருள். ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அசையக்கூடிய பொருளையும் ஓரிடத்திலேயே நிலையாக நிற்கக்கூடிய பொருளையும் தான் கதைக்கு ஏற்றவாறு அதனுடைய இயல்பிலிருந்து மாற்றி தனது கற்பனையை ஏற்றி கூறுவதுதான் தற்குறிப்பேற்றம் என்பது அதனுடைய பொருள். இப்போது பெயர் பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பொருளை கதை ஓட்டத்திற்கு தகுந்தாற் போல மகிழ்ச்சியாகவோ வருத்தமாகவோ இரங்கலாகவோ தெரிவிக்கக்கூடிய கற்பனையில் ஏற்றி சொல்லக்கூடிய ஒன்றுதான் பெயர் பொருள் தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு பேர். இப்போது சிலப்பதிகாரம் ரொம்ப அழகான இதை போன்ற தற்குறிப்பேற்ற அணியை நிறைய இடங்களில் நமக்கு சொல்லுகிறது. அதில் ஒரு இடம், வையை என்னும் பொய்யா குலக்கொடி தையற்கு உருவது தானறிந்தனல் போல் புண்ணிய நறுமலர் ஆடை அது போர்த்து கண்ணிறை நெடுநீர் கரந்தனல் அடக்கி. சிலப்பதிகாரம். கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு சிலம்பை விற்பதற்காக செல்லுகின்றார்கள்.
அவர்கள் தனது நகரத்திற்குள் வருகிறார்கள் என்று தெரிந்த வையை ஆறு கண்ணகிக்கும் கோவலனுக்கும் இங்கு மிகப்பெரிய துன்பம் வரப்போகிறது என்று முன்கூட்டியே தெரிந்து அது அழுகிறதாம். அந்த அழக்கூடிய அந்த கண்ணீரானது வரக்கூடியவர்களுடைய வருகைக்கு அமங்கலமாக தெரியும் என்பதனால் பல நறுமலர் ஆடையை போர்த்தி கொண்டு உள்ளுக்குள் அழுவதாக இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்லுகிறார். வையை என்னும் பொய்யா குலக்குடி தையற்கு உருவது, அதாவது கண்ணகிக்கு தையல்னா பெண்ணு, கண்ணகிக்கு உருவது தான் அறிந்தனல் போல். கண்ணகிக்கு இங்கே மிகப்பெரிய துன்பம் வரப்போவது என்று தான் அறிந்ததை போல எண்ணிக்கொண்டு புண்ணிய நறுமலர் ஆடை அதிபோர்த்து, நறுமணங்களை உடைய மலர்களான ஆடையை போர்த்தி கொண்டு நெடுநீர் கரந்தனல் அடுக்கி, ஆழமான நீர்நிலையை கொண்ட அந்த ஆறு கரந்தனல் அப்படின்னா மறைத்தனல். அதாவது வையை என்ற அந்த பெண் வேறு ஒரு பெண்ணாகிய கண்ணகிக்கு வரக்கூடிய துன்பத்தை நினைத்து அழுகிறாள். அந்த அழுகிறது வரக்கூடிய விருந்தினர்களுக்கு அமங்கலமாக தெரியக்கூடாது என்பதனால நறுமலர் ஆடையை போர்த்தி கொண்டு அழுகிறாள் என்று சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. இங்கு வையை ஆறு வருகிற போது இரு கரை ஓரங்களிலும் உள்ள மரங்களில் உள்ள மலர்கள் எல்லாம் அந்த ஆற்றில் நிறைந்து ஆற்றினுடைய தண்ணீரே வெளியில் தெரியாதவாறு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வு, அது இயல்பானது. ஆனால் கண்ணகிக்கு துன்பம் வரப்போகிறது என்று நினைத்து நறுமலமான ஆடைகளை அதை போர்த்தி கொண்டு உள்ளுக்குள் அழுகிறதாக தனது கற்பனையை ஏற்றி கூறக்கூடிய ஒரு அழகான பாடல் இது. இது ஆறு என்பதனால ஒரு அசையும் பொருள், அதாவது பெயர் பொருள். அந்த பெயர் பொருள் தற்குறிப்பேற்ற அணிக்கு இதை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அல்பொருள் என்பது அசையா பொருள் என்று பொருள்படும். அல்பொருள் அசையா பொருள் என்பது நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு பாடல். போர் உடந்தெடுத்த ஆறு இல் நெடுங்குடி வாரல் என்பது போல் மறித்து கை காட்ட.
அதாவது மதுரை கோட்டையில் நாட்டப்பட்டிருக்கக்கூடிய நெடுங்கொடிகள் இங்கு துன்பம் வரப்போகிறது, வராதே என்று மறித்து கை காட்டியதாக அவர் எழுதுகிறார். கொடியானது காற்றில் மடங்கி மடங்கி ஆடுவது இயற்கை. ஆனால் இங்கு வராதே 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 என்று அந்த கொடிகள் ஆடுவதாக தனது கற்பனையில் ஏற்றி கூறுகிறார். மறித்து கை காட்டனே இங்கே வராதே என்று அந்த கொடிகள் சொல்லியதாக. இது ஓர் இடத்திலிருந்து அசையக்கூடிய ஒரு பொருள். இதை பெயர் பொருள் என்று வைத்துக்கொள்ளக்கூடாது. பெயர் பொருள் என்பது ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செல்வது. ஆனால் கொடி என்பது ஓர் இடத்திலேயே இருந்து இந்த அழகை நமக்கு காட்டுகிறது. வில்லி பாரதத்தில் கூட இதே போல துரியோதனன் கண்ணனை தனது படைபலத்துக்கு துணையாக வேண்டுவதற்காக போகிறான். அவன் வருவதை பார்த்த கண்ணனுடைய கோட்டையில் இருக்கக்கூடிய அரண்மனையில் இருக்கக்கூடிய கொடியானது, கண்ணன் உனக்கு வரமாட்டான், அவன் பாண்டவனுக்கு தான் உதவியாக இருப்பான், எனவே நீ வராதே என்று சொன்னதாக ஒரு பாடல் இருக்கிறது. காண்டகு பதாகை ஆடை கைகளால் தடுப்ப போன்ற என்று வில்லிபுத்தூர் ஆழ்வார் வில்லிபாரத்தை சொல்கிறார். அதுவும் இதே போல தான். கொடி ஆடுகிறது காற்றில், ஆனால் துரியோதனனை வராதே என்று சொல்லுவதாக எங்கும் அல்பொருள் தற்குறிப்பேற்ற அணியில் சொல்லுகிறார். இந்த இரண்டு இடங்களிலும் கொடிகளானவை வராதே என்று மறித்து கை காட்ட முயற்சி செய்கிறது. அது கண்ணகியை வராது என்று சொல்லுகிறது, கண்ணனையும் வராது என்று சொல்லுகிறது, சாரி துரியோதனையும் வராது என்று சொல்லுகிறது. ஆனால் கம்பராமாயணத்தில் உள்ள ஒரு கொடி வா ஒல்லை வா, ஒல்லைன்னா விரைவுன்னு அர்த்தம், விரைவாக வா என்று கூப்பிடுதான். எங்கே அப்படின்னா, மையறு மலரி நீங்கி யாம் செய் மா தவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச் செங்கன் ஐயனை ஒல்லை வாவென்று அழைப்பது போன்றதம்மா என்று கம்பராமாயணத்தில் மிதிலைப்படத்தில் சொல்லுவார். மிதிலை மாநகரத்திலே இருக்கக்கூடிய சீதையை திருமணம் செய்வதற்காக விஸ்வாமித்திர முனிவனோடு தம்பி இலக்குவனோடு ராமன் செல்லுகிற போது அந்த மிதிலை மாநகரத்தில் இருக்கக்கூடிய கொடிகளானது, உன்னிடம் தாமரை மலரிலே இருந்தாலே இலக்குமி தேவி, அந்த லக்குமி தேவி தான் இந்த மிதிலை மாநகரத்தில் இப்போது சீதையாக இருக்கிறாள், அவளை சீக்கிரம் திருமணம் செய்து கொள், அதற்கு மிக வேகமாக வா என்று அந்த கொடிகள் வந்து கூப்பிட்டு தான். ஒரே கொடி சிலப்பதிகாரத்திலையும் வில்லிபாரத்திலையும் வராதே என்று தடுக்கிறது. கம்பராமாயணத்தில் மிக வேகமாக வா என்று அதே மடங்கி மடங்கி ஆடக்கூடிய கொடி அழைக்கிறது. இது எல்லாம் அல்பொருள் தற்குறிப்பேற்ற அணியின் வகையாப்படும். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த அணியினுடைய சிறப்பை மேலும் மேலும் பல பாடல்களிலே படித்து இன்புறுமாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.